Welcome back to our channel Manakkar 5 Minutes Botany. So தமிழ்நாட்டில் TET paper 1, TET paper 2க்கான தேர்வு முடிவுகள் வெளியாகிறதுக்கு நிறைய வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த வாரத்திலேயே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். இப்போ இந்த டெட் பேப்பர் பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பாஸ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கணும். ஸோ இதுக்கு ரிலேட்டடாக அரசாணை வெளியாகுமா வெளியாகாதான்னு சொல்லி நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி குறிப்பு வெளியாகிருக்கு. ஸோ இந்த TET paper 1, TET paper 2 பொறுத்த வரைக்கும் ஒன்லி வந்து பாஸ் பண்ணுறது மட்டும்தான். TET paper 1, TET paper 2 pass பண்ணிட்டா போஸ்டிங் வந்து கிடையாது. அடுத்ததாக ஒரு நியமன தேர்வு எழுதணும். இதை கருத்தில் கொண்டே வந்து பார்த்தீங்கன்னா டெட் பேப்பருக்கான பாஸ் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா டிக்ரீஸ் பண்ணணும், தேர்ச்சி மதிப்பெண் வந்து குறைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு கோரிக்கை வைக்கப்பட்டு வருகிறது. டெட் பாஸ் மார்க் குறையுமா, தேர்வர்கள் வைக்கும் நியாயமான வாதம். ஸோ என்னவென்று பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதிய லட்சக்கணக்கான தேர்வர்கள் ஆவலோடு எதிர்பார்த்த ஆன்சர் கீ வெளியாகியுள்ள நிலையில் மறுபுறம் தேர்ச்சி மதிப்பெண்களை குறைக்க வேண்டும் என்ற கோரிக்கை மீண்டும் மீண்டும் விஸ்வரூபம் எடுத்து வருகிறது. கடந்த நவம்பர் 15, 16ஆம் தேதிகளில் டெட் தாள் 1, பேப்பர் 2, பேப்பர் 1 தேர்வுகள் மாநிலம் முழுவதும் நடைபெற்றது. சுமார் 3.75 லட்சம் பேர் எழுதிய தேர்வுகளை தற்காலிக விடைக்குறிப்புகள் ஆசிரியர் தேர்வு வாரியம் TRBயில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணாங்க. டிசம்பர் 3ஆம் தேதி வரை ஆட்சேபனை தெரிவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நேற்று வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அப்ஜெக்ஷன் வந்து நீங்கள் தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கொந்தளிக்கும் தேர்வாளர்கள் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருக்குது. வழக்கமாக ஆன்சர் கீ வந்தவுடன் கட் ஆஃப் பற்றிய கணக்கீடுகள் தொடங்கும். ஆனால் இந்த முறை தேர்வாளர்கள் மத்தியில் ஒருவித விரக்தியும் கோபமும் தென்படுகிறது. காரணம், தேர்ச்சி பெறுவதற்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ள மதிப்பெண்கள் வந்து எவ்வளவு, மதிப்பெண் வரம்பு இன்னமும் எதுவுமே அப்டேட் ஆகலை. தற்போதைய விதிகளின்படி ஸோ இப்போ இருக்கக்கூடிய அந்த ஜியோ பேஸ் பண்ணி பார்த்தோம்னா பொது பிரிவினருக்கு 90 மதிப்பெண்களும் 60%, இடஒதுக்கீடு பிரிவினருக்கு 82 மதிப்பெண்களும் 55% பெற்றால் மட்டுமே தேர்ச்சி பெற்றதாக அறிவிக்கப்படும். ஆனால் வினாத்தாள்களின் கடினத்தன்மையினை கருத்தில் கொண்டு இந்த வரம்பை 50% அதாவது 75 மதிப்பெண்களாக குறைக்க வேண்டும் என்று பட்டதாரி ஆசிரியர் சங்க கூட்டமைப்பு உள்ளிட்ட பல்வேறு சங்கங்கள் போர்க்கொடி வந்து தூக்கியுள்ளார்கள். இதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா மற்ற மாநிலங்களில் இது குறித்து நம்முடன் பேசிய தேர்வாளர் ஒருவர், ஆந்திரா, தெலுங்கானா போன்ற அண்டை மாநிலங்களில் டெட் தேர்ச்சி மதிப்பெண் 50% உள்ளது. இடஒதுக்கீடு பிரிவினருக்கு அங்கே 40-45% எடுத்தாலே பாஸ். ஆனால் தமிழகத்தில் மட்டும் ஏன் இந்த கெடுபிடி? இது வெறும் தகுதி தேர்வு தானே தவிர பணி நியமன தேர்வு அல்ல. எனவே நியாயமான கேள்வியினை முன்வைத்தனர். திமுக அரசுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பணி நியமனத்திற்கு தனியாக ஒரு நியமன தேர்வு UGTRB நடத்துகிறது. எனவே தகுதி தேர்வின் அடிப்படையிலான வடிகட்டல் தேவையே என்பது கல்வியாளர்களுடைய வாதமாக உள்ளது. தகுதி தேர்வில் மதிப்பெண் தளர்வு அளிக்கப்பட்டால் இன்னும் பல்லாயிரக்கணக்கான பட்டதாரிகள் அடுத்த கட்ட நியமன தேர்வை எழுத வாய்ப்பு கிடைக்கும். இது சமூக நீதிக்கு வழிவகுக்கும் என்று ஆசிரியர் சங்க பிரதிநிதிகள் வந்து பார்த்தீங்கன்னா சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆன்சர் கீ செக் செய்யும் மும்முரம் இருந்தாலும் மறுபக்கம் பள்ளி கல்வித்துறை அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இது குறித்து முடிவெடுப்பார் என்ற எதிர்பார்ப்பு தேர்வாளர்கள் மத்தியில் ஒரு மனநிலை, திக்திக் மனநிலை ஏற்படுத்தியுள்ளது. 75 மதிப்பெண் எடுத்தாலே பாஸ் என்ற அறிவிப்பு வெளியாகுமா, பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So TET paper 1 TET paper 2க்கான result பொறுத்த வரைக்கும் இந்த வீக் வந்துடும் தான் சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் இந்த வீக்கில் வந்துடும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஜியோ வந்து எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியல. எல்லாரோட கோரிக்கையும் வந்து பார்த்தோன்னா 75 மதிப்பெண்ணுக்கு வந்து இருக்க வேண்டும், 60% மதிப்பெண் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் இந்த பாஸ் மதிப்பெண்களை நம்ம குறைச்சோம்னா இது மூலமாக நிறைய பட்டதாரிகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த UGTRB எழுதுறதுக்கு வந்து போட்டி போடுவார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எதாக இருந்தாலும் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி கிடைச்ச அப்டேட் பிரகாரம் இதுதான். ஸோ ஜியோ வந்து ரிலீஸ் பண்ணுவாங்களா, அதாவது டெட் தேர்வில் தேர்ச்சி மதிப்பெண்கள் குறைப்பது தொடர்பாக அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா Manakkar 5 Minutes Botany YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். இதுதான் அப்டேட்டு. Thank you.